තෙරුවන් සරණම්. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்திர குருநாதர் Buddothpado ஆர்யன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம், இன்றைய உலகத்தில் வந்து பௌத்தர்கள் வந்து நிறைய நாடுகளில் இருக்கிறாங்க. இது பௌத்த நாடு, எங்கள் நாடு பௌத்தம், நாங்கள் பௌத்தம் என்று சொல்லும் மனிதர்கள் உலகில் ஏராளமாக வாழ்கிறாங்க. ஏராளமான நாடுகள் இன்றைக்கு இருக்குது. அப்போ இதில் நாங்கள் உண்மை தன்மையை தான் பார்க்க வேண்டியிருக்கு. பௌத்தம் என்றால் என்ன? அது இந்த உலகத்தில் இன்றைக்கி பார்க்கக்கூடியதாக இருப்பதா? அப்படி இல்லாட்டி உண்மையான பௌத்தம் என்றால் என்ன? பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பௌத்தம் என்றால் என்ன? அப்போ முதல்ல நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் இன்றைக்கு உலகத்தில் ஏராளமான நாடுகளில் பௌத்தர்கள் வாழ்கிறாங்க. அப்போ அவர்கள் எல்லாமே மற்ற மனிதர்களைப் போல சாமானியமான வாழ்க்கையை தான் வாழ்கிறார்கள். மற்ற மதத்தவர்களைப் போல இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாம் போன்ற பௌத்தர்களும் இன்றைக்கி இருக்கிறாங்க. புத்தரை வழிபடுகிறார்கள், வேண்டுதல் வைக்கிறாங்க, பிரார்த்தனைகளில் ஈடுபடுறாங்க, பூஜைகளில் ஈடுபடுறாங்க. அப்போ இதுதான் உண்மையான பௌத்தமா? அப்போ மற்ற மதத்தவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் என்பதைத்தான் நாங்கள் கொஞ்சம் பார்க்கணும். அப்போது இப்போ மதங்கள் எல்லாமே ஏதோ ஒரு நோக்கத்தில் தான் போகிறது. அதாவது அவர்களுக்கு பிறப்பு இறப்பு என்ற பயணம் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கடவுள், தெய்வம், ஆண்டவன், அல்லாஹ் அப்படின்னு அவர்களுக்கு அவர்களை படைத்தவர்கள், இந்த பூமியை ஆள்பவர்கள் என்று ஒரு கதை அவர்கள் சொல்கிறார்கள். அந்த கதையில் அவர்களுக்கு அந்த கதையில் அவர்கள் வாழ்கிறார்கள். அப்போது இதே போலத்தான் புத்தரை பற்றியும் பௌத்தர்கள் சொல்லுகிறார்கள். என்ன, இப்படி இப்படியெல்லாம் இருந்தார், இப்படி இப்படியெல்லாம் சொன்னார், அப்போ நாங்களும் எப்படி இருக்கணும் அப்படின்றத சொல்லும் செய்யும் மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு ஏராளமாக இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் வந்து நல்லது கெட்டது என்ற இரண்டு பக்கத்திலும் வாழுகிறார்கள். நல்லதிலும் சரி கெட்டதிலும் சரி லாபம் பெறுகிறார்கள், நஷ்டம் அடைகிறார்கள். அப்போது இது உண்மையானதா? இதில் உண்மைத்தன்மை என்ன? பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பௌத்தம் என்றால் என்ன என்பதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக பார்க்க போகிறோம். அப்போ உண்மையான பௌத்தம் என்றால் அவர் அந்த நல்லதிலும் சரி கெட்டதிலும் இருந்தும் சரி அவர் மீண்டிருக்கணும். இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பௌத்தம். நல்லதை அடையவோ கெட்டதை அடையவோ லாபம் பெறவோ நஷ்டம் பெறவோ ஏதாவது ஒன்று அவருக்கு இருக்கணும். இருந்தால் அவர் அந்த நல்லதை தேடிக்கொள்ளும் கெட்டதை தேடிக்கொள்ளும் அவர் இருக்கிறார். அப்போ அவர் போவது பவ என்ற பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில். அது மற்ற மதத்தவரை போல் இந்த ம பௌத்த மதத்தரும் இன்றைக்கி அதுதான் செஞ்சு கொண்டிருக்காங்க. பிறப்பு இறப்பு என்ற பவ என்ற பயணத்தை போகிறாங்க. அப்போ இதில் அல்ல உண்மையான பௌத்தம் இருக்குது. அவர் பவ நிரோதைக்கு வரணும். அதாவது பிறப்பு இறப்பு என்ற பயணத்தின் விடுதலை அடையும் வழிக்கு வரணும், மீளும் வழிக்கு வரணும். அப்போ இவர்தான் உண்மையான பௌத்தர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவம் அடைந்து தர்மத்தை போதித்து அந்த தர்மத்தினூடாக மனம் அமைதி அடைந்து, அதாவது மனதில் எரிந்து கொண்டிருந்த தீ அணைந்து தீயிலிருந்து மீண்டு சாமானியமான எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் பௌத்த சுபாவம் புத்த சுபாவம் அடைந்தார்கள். அப்போ இந்த புத்த சுபாவம் அடைபவருக்கு பெயர் தான் பௌத்தம். அது அப்படி ஒன்று இல்லாட்டி புத்த சுபாவம் அடையாத ஒருவர் பௌத்தராக முடியாது. பௌத்தர் இல்லாத ஒருவர் புத்த சுபாவம் அடைய முடியாது. இதுதான் பகவான் புத்தர் அவர்கள் கூறும் நடைமுறையில் கையாளும் சத்தியம். அப்போது பௌத்தம் என்பது வந்து சத்திய தர்மத்தை பற்றி புரிந்து கொள்ளுதல். சத்திய தர்மம் பற்றின புரிதலில் அவர் மனதின் மாயிலிருந்து மீளும் வழிக்கு வரணும், துன்பத்திலிருந்து மரணத்தின் பிடியிலிருந்து விடுதலை அடையும் வழிக்கு வரணும். அப்போ அவர்தான் உண்மையான பௌத்தர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது சத்திய தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யாத வரைக்கும், புத்த சுபாவம் அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் சத்திய தர்மத்தை போதனை செய்யாத வரைக்கும் உலகத்தில் யாருமே பௌத்தர்கள் இருக்கலை.
எங்கேயுமே எந்த ஒரு நாட்டிலையும் யாருமே பௌத்தர்கள் இருக்கலை. அப்போது புத்த சுபாவம் அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் பௌத்தரானார். அவர்தான் உண்மையான புத்தர். அப்போ புத்த சுபாவம் அடைபவர் தான் பௌத்தர். அப்போது அந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதித்தார்கள். இந்த வழியை நீங்களும் பாருங்கள், நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். இதை கேளுங்க, முதல்ல கேட்டு இதை நடைமுறை முறையில் ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் கையாண்டு பாருங்கள். அப்போது உங்களுக்கும் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போ நீங்களும் இந்த சுபாவத்தை அடைவீங்க. அப்போது உங்கள் நீங்கள் பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து மீள்வீங்க. அப்போது நீங்கள் உண்மையான பௌத்தர் ஆகுவீங்க, புத்த சுபாவம் அடைவீங்க அப்படின்ற வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவம் அடைந்ததன் பிறகு கூறினார்கள். அப்போ முதலாவது போதனையான தம்மச்சக்க பவத்தன சூத்திர போதனையில் கொன்னஞ்ச வப்ப பத்திய அஸ்ஸஜி மகாநாம என்கிற இந்த ஐந்து நண்பர்களுக்கு பகவான் புத்தர் அவர்கள் போதித்தது இந்த சத்திய தர்மத்தை. என்னது? பவ என்ற பர பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து மீளும் வழியை போதித்தார். அப்போ அந்த வழியை போது போதனை செய்யும் போல வழியை என்ன என்பதை தெரிஞ்சு கொள்ளத்தான் இந்த தத்துவத்தை கூறுகிறார்கள். என்ன தத்துவம்? மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். ஆன்மா உருவான விதம் பற்றி நாங்கள் தர்ம போதனையில் கேட்டு தெரிஞ்சு கொள்கிறோம். இப்போ பகவான் புத்தர் அவர்கள் தம்மச்சக்க பவத்தன சூத்திர போதனையில் இந்த ஐந்து நண்பர்களுக்கும் போதிக்கிறார். சக்குங் உதபாதி, ஞானங் உதபாதி, வித்யா உதபாதி, ஆலோக உதபாதி, பிரக்ஞா உதபாதி என்கிற இந்த சத்தியத்தை கண்டால்தான் தர்மத்தை காண் காண முடிகிறது. தர்மத்தை கேட்டு தெரிந்து கொண்டால்தான் அவருக்கு சத்தியத்தை காண முடிகிறது. அப்போ காண்பதற்கு பெயர் தான் இந்த கண் விழித்து கொள்ளுகிறது. கண் சத்தியத்தை காணும் கண் <clears throat> திறந்தால்தான் எங்களுக்கு சத்திய ஞானம் அடைய முடிகிறது. சத்திய ஞானத்தின் வழியாகத்தான் இந்த ஒளி வீச தொடங்குற தொடங்குகிறது. அதுதான் இந்த ஆலோக உதபாதி. அப்போது அந்த பிரபாஸ்பர மனநிலை, தூய்மையான மனநிலை, பிறந்த பிஞ்சு குழந்தையைப் போல மனநிலை. அப்போது இதை அடைய முடியும் இந்த சத்தியத்தை நாங்கள் கேட்டு தெரிந்து கொண்டால்தான் என்கிற இந்த வழியைத்தான் பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போது தம்மச்சக்க பவத்தன சூத்திர போத போதனையில் இதை கூறுகையில் மேலும் பகவான் புத்தர் அவர்கள், நாங்கள் உலகம் உண்மை என வெளியிலெல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் வாழும் வரைக்கும் யாருமே பௌத்தர்கள் அல்ல, எல்லாமே மித்யா துஷ்டிக உம்மந்தகர்கள் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். மித்யா துஷ்டிக உம்மந்தகர் என்றால் உலகம் உண்மை என நம்பி அந்த நம்பிக்கையில் அந்த பிடிப்பில் வாழும் மனிதர்கள் எல்லாமே மனதின் மாயைக்கு அகப்பட்டு தான் இருக்கிறாங்க. போலியானதை உண்மை என நம்பி நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இவர்கள் யாருமே பௌத்தம் கிடையாது. இவர்கள் எல்லாமே பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் போபவர்கள். இவர்கள் உம்மந்தகர் உம்மந்தகர்கள் என்றால் பைத்தியக்காரர்களைப் போல.
பைத்தியக்காரர்களைப் போல வாழும் மனிதர்கள் தான் இன்றைக்கி உலகத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போது சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொள்வதன் ஊடாக அவர் இந்த பைத்தியக்காரத்தனத்திலிருந்து அவர் மீள்கிறார். அதாவது உம்மந்தக்கென்ற சுபாவத்திலிருந்து மீள்கிறார். அவர் சத்தியத்தை உணர்ந்ததன் பிறகு சாமானியமான வாழ்க்கையில், எளிமையான வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியோடு நிறைவோடு வாழ்கிறார். அப்போ அங்கேதான் எளிமை, இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் சுபாவம் இருக்கிறது. சத்தியத்தை புரிந்து உணர்ந்த பௌத்தர் இங்கே இங்கே தான் உருவாக்குகிறார். அப்போ பவ நிரோதைக்கு வராத ஒருவரால் பௌத்தராக முடியாது. அப்போ பவ நிரோதைக்கு வந்தவரைத்தான் பௌத்தர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ முதலாவது போதனையார்ந்த போதனையில் கொண்டஞ்ச தாபசர்ந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுகிறார். முதலாவது போதனையில் முதலாவதான சீடர் இங்கே தான் உருவாக்குகிறார். ஆரம்பமாகிறது இந்த புத்த சாசனம் இங்கே மறுமலர்ச்சி அடைய தொடங்குவது இந்த கொண்டஞ்ச தாபசரினால். அப்போ அவர் இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு விமர்சித்து பார்க்கும்போது அவருக்கு இதை புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. அப்போ அந்த இடத்திலேயே அவர் இந்த சத்திய ஞானம் அடைகிறார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்து சத்தியத்தை சத்தியத்தோடு அவர் இணைகிறார். சத்திய ஞானம் அடைகிறார். சம்மா திட்டிக்கு வருகிறார். அப்போ அவருக்குத்தான் வழி திறக்கிறது. சம்மா திட்டிக்கு வந்தவருக்கு தான் சம்மா சங்கப்ப, சம்மா வாச்சா, சம்மா ஆஜீவ, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த எட்டு வழியான பாதை இவருக்குத்தான் திறக்கிறது. அதுவரைக்கும் யாருக்குமே வழி கிடையாது. பௌத்தர் என்ற நிலையை அடைய முடியாது. புத்த சுபாவம் அடைய முடியாது. அப்போது இவர்தான் உண்மையான பௌத்தர், இவர்தான் இந்த புத்த சாசனத்தின் முதலான முதலாவதான பிக்சு, இவர்தான் பவ நிரோதைக்கு வந்தவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது உலகில் இன்றைக்கு நாங்கள் எவ்வளவு தான் நாங்கள் பௌத்தம், நாங்கள் பௌத்தர்கள், நாங்கள் பிறப்பிலிருந்து பௌ பௌத்தர்கள், எங்கள் தாய் தகப்பன், எங்கள் பாட்டன் பூ பா பாட்டி, எங்கள் பரம்பரை எல்லாமே பௌத்தர்கள் என்று கூறுவதெல்லாமே பொய்யான ஒரு கருத்தாகும், பொய்யான ஒரு விஷயம். அது அது பௌத்தம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மையான பௌத்தம் கிடையாது. இது பாரம்பரியமாக நாங்கள் பௌத்தர்கள் என்று சொல்வதெல்லாமே பொய், போலி. பௌத்தம் என்றால் இந்த நொடியில் இந்த நொடியில் சத்தியத்தை காண்பவர் தான் உண்மையான பௌத்தர். இந்த நொடியில் என்ன, இப்போ மாமரம் என்று நாங்கள் சொல்வது ஒரு எண்ணம். இப்போ இந்த நொடிக்குள் வந்த எண்ணம் வந்த மாமரம் என்பது. இப்போ மாமரம் என்பது ஒரு எண்ணமே தவிர அது வெளியில் இருக்கிறதா என்ற விமர்சனம் அவருக்குள் நடந்து, அந்த விமர்சனத்தின் வழியாக மாமரம் உண்மையா, வெளியில் இருக்கிறதா, மாமரம் என்பது சத்தியமாக வெளியில் இருக்கா, உண்மையாக வெளியில் இருக்கா என்ற விமர்சனம் அவருக்குள் நடந்து, அந்த விமர்சனத்தினூடாக அவர் மாமரம் வெளியில் அல்ல, அது கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்கிற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உருவான ஒரு எண்ணம். அப்போ அந்த எண்ணம் என்பது வெளியில் அல்ல, அது மனதில்தான். மனதில் தான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், மனதில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எண்ணங்களில் தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம், எண்ணங்களின் பின் தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டு மாமரத்திலிருந்து மீண்டு மாமரம் என்பது ஒரு எண்ணம் என்ற சத்தியத்தை உணர்ந்தவர் தான் பௌத்தர். அவர் மாமரம் அவருக்கு உண்மை கிடையாது. அப்போ மாமரம் உண்மை இல்லை என்றால் அதன் மீது விருப்பு கொள்ளவோ அதன் மீது வெறுப்பு கொள்ளவோ அவருக்கு ஒன்று இல்லை. அப்போது நல்லதிலும் நல்லது பெறுவதற்கோ கெட்டதை பெறுவதற்கோ லாபம் பெறுவதற்கோ நஷ்டம் பெறுவதற்கோ அவருக்கு ஒன்று கிடையாது. லாபம் அடைவதற்கு ஒன்று இருந்தால் அவர் லாபம் அடைவார், நஷ்டம் அடைவதற்கு ஒன்று இருந்தால் அவர் நஷ்டம் அடைவார். இப்போ லாபம் அடைவதற்கும் ஒன்றும் இல்லை, நஷ்டம் அடைவதற்கும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னால் அப்போது அப்போ அந்த இரண்டு பக்கங்களில் இருந்து மீள்கிறார். நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்ற இரண்டு பக்கங்களில் இருந்து மீள்கிறார். அப்போ பக்கங்கள் தான் எங்களை இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. பக்கங்களிலிருந்து மீண்டதன் பிறகு எங்களை இழுத்துச் செல்ல யாராலும் முடியாது. ஏனென்றால் நாங்கள் சத்தியத்தை புரிந்து கொண்டு விட்டோம், <clears throat> சத்தியத்தை உணர்ந்து விட்டோம். அப்போது அந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் மாமரம் அவருக்கு நிஜமாகுமா? மாமரம் அவருக்கு உண்மையாகுமா? இல்லை. மாமரம் மாமரம் என்பது நிஜமில்லை, மாமரம் என்பது உண்மை இல்லை, அது ஒரு எண்ணம் மட்டுமே. அந்த எண்ணம் என்பது வெளியில் அல்ல. அப்போ எண்ணங்கள் எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. அப்போது இதுதான் வேகம். அப்போ இந்த வேகத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இது கண், காது, மூக்கு, நாக்கு என்ற சென்சர்கள் ஐந்தும் வேகமாக சுழல்வதன் காரணமாக, இந்த சுழற்சியின் காரணமாக அது வெளியில் இருக்கிறது என்ற பார்ப்பது, கேட்பது, உணர்வது என்று அங்கு நாங்கள் அது வெளியில் இருக்குன்னு சொல்லி நினைச்சி பிடிச்சு கொண்டு இருந்தோம். அப்போ அந்த பிடிப்பிலிருந்து நாங்கள் மீள்கிறோம். அந்த பிடிப்பிலிருந்து மீண்ட சுபாவத்துக்கு த பெயர் தான் இந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்ட சுபாவம். அப்போ ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் ஆன்மா என்ற துஷ்டி கிடையாது. துஷ்டியிலிருந்து மீண்டவர் மீண்டும் துஷ்டிக்கு அகப்பட மாட்டார். அப்போ அவருக்கு அதன் மீது பெருமதியும் இல்லை, மதிப்பும் இல்லாமல் போகுது. இப்போ அந்த மதிப்பும் பெருமதியும் இருந்தால் தான் அதற்கு நாங்கள் விரும்புகிறோம், வெறுக்கிறோம். மதிப்பும் பெருமதியும் அழிஞ்சு போனதன் பிறகு விரும்புவதற்கோ வெறுப்பதற்கோ ஒன்றும் இல்லாமல் போகுது. அப்போ இது சத்தியத்தை புரிந்து கொள்வதனூடாக வரும் சுபாவம் இது. அப்போ இந்த சுபாவத்தின் தன்மையை தான் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்போ சுபாவ தர்மத்தை தான் நாங்கள் சுபாவ தர்மத்தை தான் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அப்போது சுபாவ தர்மத்தை புரிஞ்சு கொண்டதன் பிறகு அப்போது சாமானியமான எளிமையான வாழ்க்கை, மன மகிழ்ச்சியான நிறைவான அமைதியான வாழ்க்கை, அப்போ இந்த வாழ்க்கையில் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தோடு அவர் இணைந்து விட்டார். அப்போ இதற்கு பேர் தான் சம்மா திட்டி. அப்போ சம்மா திட்டிக்கு வந்தவருக்கு தான் வழி திறக்கிறது. அப்போ வழியில் அவர் பயணிக்கிறார். அந்த வழியில் பயணித்து மனதிலிருந்தும் மீண்டு சாமானியமான வாழ்க்கையில் அவர் ஈடுபடுகிறார். அப்போ இதுதான் உண்மையான பௌத்தம், இதுதான் புத்த சுபாவம் அடையும் வழி. அப்போ இங்கே தான் பௌத்தம் இருக்கிறது. பவ நிரோதைக்கு வந்தவருக்கு பெயர் தான் பௌத்தர். அப்போ இதை தவிர உலகில் யாருமே பௌத்தர்கள் கிடையாது. நாங்கள் பௌத்தர்கள், நாங்கள் பாரம்பரியமாக, நாங்கள் பரம்பரை பரம்பரையாக, நாங்கள் பிறந்ததிலிருந்து எல்லா எங்கள் எங்களுடைய குடும்பமே பௌத்தர்கள் என்று சொல்வதெல்லாமே உண்மை அல்ல. பௌத்தம் என்பது ஒரு மதம் அல்ல. பௌத்தம் என்பது ஒரு பிறப்பு இறப்பு என்ற பயணத்தை போகும் பயணம் பயணிக்கும் மனிதனின் சுபாவம் அல்ல பௌத்தரின் சுபாவம். பௌத்தரின் சுபாவம் இந்த நொடியில் சத்தியம் என்ன என்பதை காண்பவர். இந்த நொடியில் சத்தியத்தை கண்டு சத்தியத்தோடு இணைபவருக்கு பெயர் பௌத்தர். அப்போ அவர் பவ நிரோதைக்கு வந்தவர். அவர் பவ என்ற பயணத்தில், பிறப்பு இறப்பு என்ற பயணத்தில் போபவர் அல்ல. அவர் பவ நிரோதை என்ற இந்த நொடியில் சத்தியத்தை கண்டு மனதின் மாயிலிருந்து, துன்பத்திலிருந்து, மரணத்திலிருந்து மேலும் வழிக்கு வந்தவர். அவர்தான் உண்மையான பௌத்தர். இப்போ இவர்தான் உண்மையான பிக்ஷு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். பிக்ஷு என்பது வந்து ஒரு துணியை காவி உடையை அணிந்து கொண்டு தலையை மொட்டையை போட்டுக்கொள்வது அல்ல பிக்ஷு. அவர் உண்மையான சத்தியத்தை கையாளணும். சத்தியத்தை கையாள்பவர் இந்த நொடியில் சத்தியத்தோடு இணைகிறார். அவர் நொடிக்குள் இந்த சத்தியத்தை இணை இணையும் போது அவர் அந்த எந்த உடையை உடுத்தி கொண்டிருந்தாலும் சரி, அவர் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, வயோதிபமாக இருந்தாலும் சரி, இள வயதினராக இருந்தாலும் சரி, எட்டு பத்து வயதான குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர் இந்த சத்தியத்தை கையாள்பவராக இருந்தால் அவர் உண்மையான பௌத்தராகிறார். அவர்தான் உண்மையான பிக்ஷு. அவர் துணியில் அல்ல பிக்ஷுவாக தோற்றமளிக்கிறார். அவர் உள ரீதியிலான முன்னேற்றம் அடைகிறார், உள ரீதியிலான மாற்றம் பெறுகிறார், உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். இது மகா காம்பீரம், பரம சத்தியம். இது நடைமுறையில் கையாள வேண்டியது ஒரு சிலபஸ் அல்ல, இது ஒரு கற்பனை கதை அல்ல. இது இதை நாங்கள் கையாள வேண்டியது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நடைமுறையில் கையாள வேண்டியது. அப்போ இதை கையாண்டு பார்த்தா உங்களுக்கும் புரியும் இதன் உண்மை என்ன, யதார்த்தம் என்ன, இதன் சத்தியம் என்ன என்பது. அப்போது இதை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைந்து நீங்களும் பௌத்தராக, நீங்களும் புத்த சுபாவம் அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.